Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி jasmine cloth, aari work blouse, embroidery blouse எல்லாமே வந்து நீங்கள் சாரீக்கு மேட்ச் பண்ணி கொஞ்சம் கிராண்டாக வியர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரும் இருக்குது, சிங்கிள் பீசஸ் ஆஃபரும் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் காமிச்சிடும். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுசஸ் எல்லாமே இருக்குது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். 50% ஆஃபரில் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனே நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம எப்போவுமே ஆஃபர் ப்ரைஸஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபரில் போடுறனால நிறைய கலெக்ஷன்ஸ் போட்ட உடனே புக் ஆயிரும். அதனால் நீங்கள் கேட்குற டிசைன்ஸ் கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் உடனே உடனே நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே கொடுக்குறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஜுவல்லரிஸாக இருக்கட்டும், சாரீஸ், குர்த்திஸ் எல்லாமே வந்து பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் எப்போவுமே பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸஸ்லாம் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ஆஃபரில் போடும் போதே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து சேம் அதே ஆஃபர் வருமான்றது தெரியாது. அதனால ஆஃபரில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டாக் அவுட் பண்ணுறதுக்காக அப்பப்போ ரொம்ப கம்மியான ஆஃபரில் கொடுக்குறோம். அதனால வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜாஸ்மின் கிளாத் தான். ஜாஸ்மின் கிளாத்லேயே மீடியம் குவாலிட்டி. இது ரொம்ப லோ குவாலிட்டியும் கிடையாது, நல்ல குவாலிட்டியும் கிடையாது. நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். மீடியம் குவாலிட்டியில் ஜாஸ்மின் கிளாத். ஜாஸ்மின் கிளாத் எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் ஷைனிங்காக வரக்கூடிய ஒரு சில்க் சாரீஸ்க்கோ இந்த மாதிரி ஒர்க் போடுறதுக்கோ யூஸ் பண்ணுறதுக்கு ஜாஸ்மின் கிளாத் தான் சூஸ் பண்ணுவீங்க. அதே ஜாஸ்மின் கிளாத்லேயே மீடியம் குவாலிட்டியில் ரஃப் யூஸ் கூட டெய்லி யூஸ்க்கு நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து ஒரு 3 பீசஸ் ஆஃபரில் கொடுக்க போகிறோம், காம்போ ஆஃபரில். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மளே கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் இருக்கனால நாங்களே வந்து காம்போ செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால அந்த காம்போவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வேறு வேறு பீஸ் மாற்றி கொடுக்க முடியாது. அதனால தான், ஏன்னா ஒரே கலர்ஸே நிறைய கஸ்டமர் கேட்குறனால நம்ம இந்த மாதிரி காம்போ நாங்களே செட் பண்ணி கொடுக்குறோம். இந்த 3 பீஸ் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸு. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான், 99 ரூபா மட்டும்தான். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு 3 ப்ளவுஸு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு சாதா ப்ளவுஸ் கூட நீங்கள் வாங்க முடியாது, லைனிங் பீஸ் கூட வாங்க முடியாது. எல்லாருக்கும் தெரியும், ரெகுலராக ப்ளவுஸ் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். லைனிங் கூட 99க்கு 3 பீஸ் லைனிங் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸு. அதே மாதிரி இது 1 மீட்டர் கட்டு தான், 80 பாயிண்ட் கிடையாது. 1 மீட்டரில் 3 பீஸ் எங்கெங்க கிடைக்கும்? நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு காம்போல ஒரு செட்டு மட்டும்தான் இருக்குது. யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்களுக்கு.
வேறு அதே இதில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் ரஃப் யூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஆஃபர் போடும் போதே தேவைப்படுறவங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க. மெதுவாக கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த 3 காம்போ வந்து டார்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்கோம். டார்க் கலர் ஷேடில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 99 மட்டும்தான், 99 ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம அடிக்கடி ஏன் கொடுக்குறோம்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறனால நம்ம ஒரு சின்ன சப்போர்ட் இந்த மாதிரி ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 99 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே 1 மீட்டர் லென்த் வந்துடும். கம்மியான லென்த்து கிடையாது. ரேட் கம்மியாக இருக்குன்னு 80 பாயிண்ட் நம்ம கொடுக்கல. எல்லாமே 1 மீட்டர் கட்டு தான். ஜஸ்ட் 99 மட்டும்தான். 99 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து 2 செட்டு 3 செட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போ ஆஃபர்லாம் போட்ட உடனே ஒரே கஸ்டமரே எல்லா காம்போவும் புக் பண்ணிக்கிறாங்க. அதனால வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஜாஸ்மின் கிளாத் தான். ஜாஸ்மின் கிளாத்லேயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டி, கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியாக வரும். கிளாத்தே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்ல ஷைனிங்காக இருக்கும். கிளாத் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஜாஸ்மின்லேயே கொஞ்சம் காட்டன் மிக்சரில் நல்ல சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி கிடையாது, கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி. நார்மலாக கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியில் யூஸ் பண்ணுறவங்க இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணவும் நல்லாயிருக்கும். சில்க் சாரீஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் லைட்டாக ஒர்க் வச்சு போடணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டரோடு வந்துடும். இந்த மாதிரி 2 லைன்ஸில் உங்களுக்கு சின்ன பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே ஸ்டிச் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு டிசைன் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். கிளாத் வந்து கொஞ்சம் நல்ல கிளாத்தாக வேணும்னு நினைக்கிறவங்க இதில் புக் பண்ணிக்கலாம். இது நம்ம கொடுத்துட்டு இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் 100 கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிங்கிள் பீஸாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா 100, ஒரு பீஸ் வந்து 100 ரூபாய் வரும். ஓகேங்களா, ஒரு 100 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 பீசஸ் சேர்த்து 2 பீசஸ் காம்போ ஆஃபராக கொடுக்க போகிறோம். 2 பீஸ் சேர்த்து நாங்கள் கொடுக்குற காம்போவை அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் 150 மட்டும்தான். 50 ருபீஸ் கம்மியாகுது. ப்ளவுஸுக்கு 50 ருபீஸ் எங்கேயுமே கம்மி பண்ண மாட்டாங்க, 10 ரூபாய் கூட குறைக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் வர்ற ப்ளவுஸை பொறுத்தளவுக்கு வர்ற மார்ஜினே 10 ரூபாய் 20 ரூபாய் இந்த மாதிரி தான் எல்லாருமே மார்ஜின் செட் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப கம்மியான மார்ஜினில் தான் இந்த மாதிரி ப்ளவுஸ் ஐட்டம்ஸ், நைட்டிஸ் ஐட்டம்ஸாக பண்ணுவாங்க. நம்ம ஃப்ளாட் ஆஃபரில் 50 ருபீஸ் ஆஃபர் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நான் 2 பீசஸ் நான் செட் பண்ணி காமிக்கிறேன். அந்த காம்போ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அதே காம்போ தான் புக் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணால் ஒவ்வொரு கஸ்டமரும் வேறு வேறு காம்போ கேட்பாங்க.
அதனால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செட் பண்ணுற காம்போலேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு நிறைய பீசஸ் தேவைப்படுது, எங்களுக்கு வேறு மாதிரி கலர்ஸ் செட் பண்ணி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கலர்ஸில் அவைலபிள் இருந்தால் செட் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா சேம் அதே காம்போவில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே 150 தான். ரெண்டு பீஸ் சேர்த்து 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங். இல்லை ரஃப்யூஸ்க்காக இருக்கட்டும், இல்லை யாருக்குனாலும் நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், வர்றவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும்னா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, வரவங்களுக்கு ப்ளவுஸ் வச்சு கொடுக்கணுன்னா கூட நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 150 மட்டும்தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் கண்டிப்பாக. இதெல்லாம் நீங்கள் சேர்த்து மொத்தமாக புக் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நெக்ஸ்ட் மந்த் ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு கொடுக்க தேவைப்பட்டாலும் நீங்கள் எப்போயே கூட புக் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். ஜஸ்ட் 150 மட்டும்தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங். ரெண்டு ப்ளவுஸ் சேர்த்து 150 ரூபாய் மட்டும்தான். ஜாஸ்மின் கிளாத்து இந்த ப்ரைஸ்க்கு, அதுவும் நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. எல்லாருமே ப்ளவுஸ் வந்து ரெகுலராக எடுத்து ஸ்டிச் பண்ணுற ஐட்டம்ஸ் தான். ரேட் ஒவ்வொரு அளவுக்கு எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் வந்து எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நம்ம கிளியராக காமிச்சிரோம். இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். குவாலிட்டி வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கொடுக்குறேன். அதனால் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜாஸ்மின் கிளாத்லேயே நிறைய குவாலிட்டி இருக்குது. ஒவ்வொரு குவாலிட்டி ஒவ்வொரு ரேட்டு வரும். நல்ல குவாலிட்டி வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஜாஸ்மின் கிளாத் தான். ஜாஸ்மின் கிளாத்லேயே இதுவும் வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டி தான். நான் இது முன்னாடி காமிச்சதுல மாதிரி தான் இதுவும் வந்து சேம் அதே குவாலிட்டி தான். இதில் அதில் ரெண்டு லைன் பார்டர் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து இந்த மாதிரி சிங்கிள் லைனில் உங்களுக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஷைனிங்காகவே இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஜாஸ்மின் கிளாத் தான். கொஞ்சம் கொஞ்சம் கிளாத்தை மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு காமிச்சது தான் ஒரு நார்மல் குவாலிட்டி. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டி தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். சேம் ப்ரைஸ் தான். எனி டூ பீசஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் காம்போவாக கொடுக்குறோம். 150 plus shipping. Any two colours. இதில் வந்து நீங்கள் ஏதாவது ரெண்டு கலர் செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே நம்மளே கலர் செட் பண்ணால் ஒத்து வராதுன்றதுனால இந்த ஒரு கலெக்ஷன் மட்டும் நாங்கள் கலர் செட் பண்ணாமல் கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கலர்ஸ் வந்து உங்களுக்கு சாரீக்கு மேட்சிங்காக ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணால் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். அது அவைலபிள் இருந்தால் கொடுத்துருவாங்க. ஏன்னா காம்போவாக புக் பண்ணும்போது நிறைய பேர் அப்படியே காம்போவாக செட்டு செட்டாக புக் பண்ணிடுவாங்க. அதனால் அவைலபிள் இருந்தால் உங்களுக்கு செட் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Any two pieces 150 plus shipping. ரெண்டு பீஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க, 150 ப்ளஸ் ஷிப்பிங்.
இது எல்லாமே நீங்கள் வந்து ஒர்க் வச்சு போடுறதுக்கோ ரஃப்யூஸ்க்கோ ஜாஸ்மின் கிளாத் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் வந்து சில்க் சாரீஸ்க்கு சிம்பிளாக மேட்ச் பண்ணி போடுறவங்கெல்லாம் இந்த மாதிரி கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 150 தான். ரெண்டு piece, any two pieces select பண்ணிக்கலாம். 150 plus shipping. இந்த பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைய கலர் தான் காமிச்சிருக்கேன். லைட் அண்ட் டார்க் மிக்சடாக தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ ரெண்டு பீஸ் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லைட்டு டார்க்கு, க்ரீன்லேயே light colour, dark colour, blue colour எல்லாமே செலக்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்கோம். பர்டிகுலராக உங்களுக்கு ஏதாவது கலர் வேணும், டவுட் இருக்குது அப்படின்னா அந்த கலரை நீங்கள் மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதில் இருந்தால் செக் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இதில் க்ரீனே நிறைய இருக்குது. க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா 5 காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வேறு வேறு க்ரீன் பாருங்கள். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி அனுப்புங்க. நிறைய கலர்ஸ் ஒவ்வொரு பேட்ச்லேயுமே வச்சுருக்கோம். நீங்கள் எந்த கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் அப்படியே உங்களுக்கு கோல்டன் கலர் ஷேடில் வந்துடும். ஷைனிங்காக எல்லோ கோல்டு கலரில் வந்துடும். சூப்பரான ஒரு இதில் நல்ல ஷைனிங்காகவே இருக்கும். சில்க் சாரீஸ் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி வேர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு collection. Best offer price just 150 மட்டும்தான். எனி டூ பீசஸ், ரெண்டு பீஸ் கண்டிப்பாக செலக்ட் பண்ணணும். சிங்கிள் பீஸாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100 தான் வரும். ரெண்டு பீஸாக நீங்கள் காம்போ ஆஃபரில் புக் பண்ணிக்கலாம். 150 ப்ளஸ் ஷிப்பிங். நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளவுஸ் தான், நெட்டட் ப்ளவுஸு. நெட்டில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்துடும். நெட்டு கிளாத்தில் ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஸ்லீவ்க்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ராக்ல எக்ஸ்ட்ரா டிசைன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம், ப்ளவுஸாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கு ஃப்ராகுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுற கிளாத்ஸ் தான் இது. 1 மீட்டர் கட்டில் வந்துடும். ப்ளவுஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். ஜமிக்யூலாம் எதுவுமே கிடையாது, வெறும் த்ரெட் எம்ப்ராய்டரி மட்டும்தான். அதனால குத்தாது. இதுக்கு அப்படியே எடுத்து நீங்கள் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர், இது நல்ல ஒரு லாவெண்டர் கலர், நல்ல பர்பிள், டார்க் பர்பிள் கலர். இது நல்ல ஒரு நாவல் பழ கலர் மாதிரி. அதுலேயே இன்னும் டார்க் கலர் இது. இது வேறு கலர், இது வேறு கலர், ரெண்டுமே பர்பிள் தான். ரெண்டு வேறு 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 ஷேடில் இருக்குது. இது வந்து நல்ல dark blue, navy blue colour இது. நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர், நல்ல டார்க் க்ரீன் கலர். நெக்ஸ்ட்டு ஒரு ரெட் ஷேடு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ப்ளூ கலர், அடுத்து ஒரு பிங்க் கலர். இந்த கலர்ஸ் மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. இது சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200. சிங்கிள் பீஸ் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனி டூ பீசஸ், இதில் ரெண்டு கலர் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். டூ பீசஸ் காம்போ ஆஃபர் 300 மட்டும்தான், 299 மட்டும்தான். ஓகேங்களா? அதனால வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 100 ரூபாய் ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பீஸாக வாங்கினீங்கன்னா 200 ரூபா, ரெண்டு பீஸாக வாங்கினீங்கன்னா 400ல் 100 ரூபாய் லெஸ் பண்ணி ஜஸ்ட்டு 300 மட்டும்தான். இவ்வளோ தான் ஸ்டாக்கே இருக்குது. அதனால தான் இந்த ஃப்ளாட் ஆஃபரில் கொடுக்குறோம். ஏதாவது ரெண்டு பீஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளாக உங்களுக்கு சிம்பிளாக எம்ப்ராய்டரி டிசைன்லேயே சிம்பிளாக வரக்கூடிய மாடல். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். கீழே வந்து இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு பார்டர் மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ரொம்ப கஜ கஜன்னு வேணாம், சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒர்க் இருக்கணும் பட் சிம்பிளாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல காட்டன் கிளாத். இது காட்டனில் ஃபுல் வாயில் பிளவுசஸ்லாம் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஜாஸ்மின் கிளாத்தோ சில்க் டைப் கிளாத்தோ கிடையாது. இது நல்ல காட்டன் கிளாத்து தான். காட்டன் கிளாத்தில் உங்களுக்கு இந்த ஜரி எம்ப்ராய்டரி மட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஜரி த்ரெட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவுமே ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். டூ பீசஸ் காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இது வந்து நம்ம காம்போ செட் பண்ணியே கொடுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த காம்போ பிடிச்சிருக்கோ அதை அப்படியே டூ பீசஸ் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதோட சிங்கிள் பீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ், 190 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் சேர்த்து ஜஸ்ட்டு 260 மட்டும்தான், 260 ரூபாய் மட்டும்தான். ஒரு பீஸ்க்கு 60 ரூபாய் குறையுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எங்கேயுமே வாங்க முடியாது. ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 160 தான் ஒரு ப்ளவுஸோட ப்ரைஸு. 130, 130, ரெண்டு பீஸ் சேர்த்து வாங்கும் போது 260. ஓகேங்களா? இதுலேயும் நீங்கள் சிங்கிள் பீஸ் கேட்டால் 190 தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காம்போவாக புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 260 கொடுத்துருவாங்க. 260 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் இருக்கிற கலர்ஸ் மட்டும் நான் காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது navy blue, pink, next pink and green கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் ப்ளூ கலரும் ஒரு பர்பிள் கலரும் கொடுத்துருக்கோம். Dark purple colour. Next ஒரு ராமர் கிரீன் வித் டார்க் ப்ரௌன். இது பிளாக் கிடையாது, ப்ரௌன் கலர், நல்ல டார்க் ப்ரௌன் கலர்.
உங்களுக்கு என்ன காம்போ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுக்கிறவங்க, டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்கவங்க அவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். நீங்கள் தைச்சு பழகுறதுக்கு, நிறைய பேருக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரஃப் யூஸ்க்காக இருக்கட்டும், டெய்லி சாரீ வியர் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ளவுசஸ் தேவைப்படும். இந்த மாதிரி ஆஃபரில் போடும்போது எடுத்து நீங்கள் மெதுவாக ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ஆஃபர். 2 பீசஸாக நீங்கள் காம்போ ஆஃபராக எடுத்தீங்கன்னா ஜஸ்ட்டு 260 மட்டும்தான், 260 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே காம்போவாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காம்போ ஆஃபர் தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வீடியோ லென்த்தாக போகிறனால நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுசஸ், ஒர்க் ப்ளவுசஸ்லாம் காமிக்கிறேன். அதனால் இந்த வீடியோவில் இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ காம்போவாக புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.